அத்தியாயம் பத்தொன்பது. வந்தான் குண்டோதரன். போர் வீரர்களினுடைய படை முழக்கம் கேட்ட உடனே சற்று பின்னால வந்துட்டு இருக்கிறாங்க இல்லையா ஆயனரும் புத்த பிக்ஷுவும் ரெண்டு பேரும் வேகமா நடந்து அந்த மாட்டு வண்டி பக்கத்துல வந்து நின்னுக்கிறாங்க. முன்னணி படை வீரர்கள் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்ச உடனே அந்த மாட்டு வண்டியை ஒரு ஓரமா நிறுத்திட்டு அத்தையும் சிவகாமியும் வண்டியில இருந்து இறங்கி நின்னுக்கிறாங்க. ஆனா புத்த பிக்ஷு மட்டும் என்ன பண்றாரு, சாலை ஓரத்துல இருக்கிற ஒரு மரத்துக்கு பின்னாடி அவர் வெளியே தெரியாத அளவுக்கு நின்னுக்கிறாரு. ஏன்னா அவர் ராஜ வம்சத்தினரை பாக்குறது இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு விரதம் மேற்கொண்டிருக்கிறார். சாலையில மக்களினுடைய நடமாட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு. காஞ்சியிலிருந்து வெளிவந்த மக்கள் எல்லாருமே யுத்தத்தை பத்தி தான் பேசிட்டு போறாங்க. காஞ்சியிலிருந்து வெளியே போகக்கூடிய அந்த பிரயாணிகள்ல பலர் என்ன பண்றாங்க, மாமல்ல நரசிம்மனையும் தளபதி பரஞ்சோதியவும் ரொம்ப திட்டுறாங்க. அதே மாதிரி நிறைய சாபம் கொடுக்கறாங்க. இந்த மாதிரி காபாலிகர்கள் சாபம் கொடுக்கறத வேறொரு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற சிவகாமி கவனிக்கவே இல்லை. ஆனா ஆயனர் என்ன பண்ணிக்கிறாரு, காதை பொத்திக்கிறாரு, அந்த சாபம் கொடுக்கறத கேட்க முடியாம. ஆனா இதுல முழுமையா சந்தோஷப்பட்ட ஒரு நபர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நாகநந்தி தான். அவருக்கு உள்ளூர பயங்கர சந்தோஷம். புத்த பிக்ஷு ஒரு தடவை என்ன பண்றாரு, இந்த கபாலிகர் கூட்டத்துல போய் பேசிட்டு வராரு. பேசிட்டு வெளியே வந்த உடனே ஆயனர் கிட்ட போய் சொல்றாரு, என்னைக்காவது ஒரு நாள் ஆயனரே, நான் வந்து புத்த சமயத்தை துறந்து சைவனா மாறுறேன் அப்படின்னு சொன்னா காபாலிகத்துல தான் நான் சேருவேன் அப்படின்னு சொல்றாரு. இது கேட்ட உடனே ஆயனர் பயங்கரமா சங்கடப்படுறாரு. என்ன சுவாமி நீங்க இப்படி சொல்றீங்க, என்ன சுவாமி இப்படி சொல்றீங்க, புத்த பகவான் காட்டிய அஹிம்சா மார்க்கமே உத்தமமானதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன், நீங்க என்னடானா காபாலிகர் கூட்டத்துல போய் சேர போறேன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி ஆயனர் கேட்க அவர் சொல்றாரு, நீங்க காலசம்ஹார மூர்த்தியை கைவிட்டுட்டு புத்த பகவானை அடையணும்னு நினைக்கும் போது அதை சமப்படுத்துறதுக்காக நான் என்ன செய்ய போறேன், ருத்ரமூர்த்திக்கு ஒரு அடியவராக நான் மாற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு நம்ம நாகநந்தி. நாகநந்தி என்ன பண்றாரு, போக வர இடத்துல எல்லாம் இப்படி கூட்டம் கூட்டமா நின்று பேசுவாங்க இல்லையா மக்கள், அவங்க வந்து யுத்தத்தை பத்தி என்ன பேசுறாங்க அப்படின்னு அப்பப்ப கவனிச்சுட்டு வந்துட்டே இருக்கிறாரு. அப்படி ஒரு தடவை ஒரு கூட்டத்துல நின்று பேச்ச கேட்ட பிறகு நாகநந்தி ஆயனர் சிவகாமி ரெண்டு பேர் காதலையும் விழுற மாதிரி சத்தமா சொல்றாரு, நாம ஒண்ணு நினைக்க யுத்த தேவன் வேற ஒண்ணு நினைக்காம போல இருக்கே அப்படின்னு சொல்றாரு. உடனே ஆயனர் கேட்கிறாரு, புத்த தேவர் என்ன கருணை செய்யறாரு, அவருடைய திருவுளம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. உடனே சிவகாமி சொல்றா, சரியா போச்சு, அத்தைய போல அப்பாவுக்கும் காது மந்தமாயி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறா. உடனே நாகநந்தி ஆயனர் கிட்ட சொல்றாரு, நான் புத்த தேவனை பத்தி சொல்லல, யுத்த தேவனை பத்தி சொல்றேன். ஆனாலும் ஆனாலும் பல்லவ ராஜ்யத்திற்கு இது ஆபத்தான காலம்தான். மேற்கே இருந்து கங்க நாட்டு சைனியம் படையெடுத்து வருது, தெற்கே இருந்து பாண்டிய மன்னர் பெரும் படையை திரட்டிட்டு வராங்க, வடக்கே இருந்து வாதாபி சக்கரவர்த்தி படையோட வாராரு. இப்போ பல்லவர்கள் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி கிழக்கே உள்ள சமுத்திரராஜன்ட்ட போய் அவங்க அடைக்கலம் கேட்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி நாகநந்தி நக்கலா சொல்றாரு. இதை கேட்ட உடனே ஆயனருக்கு ரொம்ப கோபம் வருது. உடனே அவர் நாகநந்தியை பார்த்து கேட்கிறாரு, அப்படின்னா பல்லவர்கள் சமுத்திரத்துல விழுந்து சாகலாம் அப்படின்னு சொல்றீங்களா அப்படின்னு கோபமா கேட்ட உடனே நாகநந்தி சொல்றாரு, ஐயோ ஆயனரே, நீங்க இந்த அளவுக்கு கோபப்படாதீங்க, நான் தவறான எண்ணத்துல எதுவும் சொல்லல. பல்லவ குலம் வந்து கடல் தந்த குழந்தையிலிருந்து தோன்றியது இல்லையா, அதனால நான் சொன்னேன் இவங்க பாதுகாப்புக்கு கடலரசன்ட்ட போய் கேட்கலாம். இப்ப இலங்கையில அரசாட்சி பண்றது மகேந்திர பல்லவரினுடைய சிநேகிதன் தான். ஆனாலும் பாருங்க, இலங்கை சிம்மாசனத்திலிருந்து அவரை இறக்குறதுக்கு அங்கேயும் ஒரு பெரும் கலகம் நடந்துட்டு இருக்கான். பாவம், பல்லவர்களுக்கு வரக்கூடிய கஷ்ட காலம் அவங்களுக்கு சிநேகிதர்களா இருந்தா கூட விடாது போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு புத்த பிக்ஷு சிரிக்கிறார். அப்பவும் ஆயனர் விட்டு கொடுக்காம சொல்றாரு, எதுக்காக மகேந்திர பல்லவர் இலங்கைக்கு ஓடணும், அதான் காஞ்சி கோட்டை இருக்கே அப்படின்னு சொல்றாரு. உடனே நாகநந்தி இன்னும் நக்கலா சிரிச்சுட்டு சொல்றாரு, ஆமா ஆயனரே, நீங்க சொல்றது சரிதான். பையன் பயங்கொள்ளி பல்லவன் ஒளிஞ்சிட்டு இருக்கிறது போல அப்பாவும் அவன் கூடயே போய் காஞ்சி கோட்டைக்கு உள்ள இருந்துக்கிடலாம். இந்த வாதாபி சைனியம் வழியில தங்காம வந்திருந்தா இதுக்குள்ள கோட்டையை தவிடுபொடி ஆக்கியிருப்பாங்க. அவங்க வரதுக்கு கொஞ்சம் காலம் தாழ்த்தினதுனால இப்ப கோட்டைய பலப்படுத்திட்டாங்க. அதனால அந்த கோட்டையை இடிக்கிறதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும் இல்லையா, அது வரைக்கும் மகேந்திர பல்லவரும் மாமல்லனும் ஒரே கோட்டைக்குள்ள ஒளிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு வழக்கம் போல எகத்தாளமா சொல்றாரு நாகநந்தி. இந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்கிற சிவகாமிக்கு வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி இருக்கு. கடவுளே, நாக்குல விஷத்தோட பேசுற இந்த நாகநந்தியோட கர்வத்தை அடக்க மாட்டியா அப்படின்னு வேண்டிக்கிறா. புத்த பிக்ஷுவோட விஷயத்துல சிவகாமியினுடைய மனநிலை சஞ்சலம் உள்ளதா தான் இருக்கு. ஆழ் மனசுல அவரை பத்தின அருவருப்பும் பயமும் இன்னமும் இருக்கத்தான் செய்யுது. ஆனா இன்னொரு பக்கம் புத்த பிக்ஷுவினுடைய உலக அனுபவம், ஆழ்ந்த கலை ஞானம், இது எல்லாமே அவர்கிட்ட அவளுக்கு பக்தியவும் மரியாதையும் உண்டு பண்ணுது. தூர தூர தேசங்களுக்கெல்லாம் போய் பெரிய பெரிய சபைகள்ல நாட்டியமாடி இந்த பரத கண்டத்தின் ஒப்பற்ற நடன ராணி அப்படிங்கிற பெயரும் புகழும் உனக்கு வாங்கி தர வேண்டிய பொறுப்பு என்னது அப்படின்னு அந்த பௌத்த துறவி அடிக்கடி சொல்லி சொல்லி அவளுடைய மனச ஒரு குழந்தை மாதிரி மாத்தி வச்சிருக்கிறார். பரதகண்டத்தின் ஒப்பற்ற ராணின்னு பேர் வாங்கணும்னா அதுக்கு இந்த புத்த துறவியினுடைய உதவி கண்டிப்பா வேணும். உலகமறியாத தன்னுடைய தந்தையினால் கண்டிப்பா ஆகாது அப்படின்னு அவ புரிஞ்சுக்கிட்டா. அதனால புத்த துறவி கிட்ட நட்போட பழக முடிவு செய்யறா. வாதாபி பட வடபெண்ணை ஆற்றங்கரையில தங்கி இருந்ததுனாலதான் காஞ்சி கோட்டையை பலப்படுத்த முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி புத்த பிக்ஷு சொன்னது அவளுக்கு ரொம்ப கோபம். உடனே அவ வந்து கேக்குறா, சுவாமி, வடபெண்ணைக்கு போய் வாதாபி படைகளை நீங்களே கையோட அழைச்சிட்டு வந்துருவீங்க போல இருக்கே, பல்லவ குலத்தின் மேல உங்களுக்கு அப்படி என்ன கோபம் அப்படின்னு சிவகாமி நாகநந்தி கிட்ட கேட்கிறா. எனக்கு என்னத்துக்குமா பல்லவர்கள் மேல கோபம், அவங்களோட கையாலாகாத தனத்தினாலதான் நம்ம கூட பிரயாணம் பண்ண முடியாம தவிச்சிட்டு நிக்கிறோம். இப்ப பாரு, பாண்டிய சைனியம் சோழ நாட்டுல படையெடுத்து வருது, அதனால இப்ப நம்ம சோழ நாட்டுக்கு போக முடியாது அப்படின்னு நாகநந்தி சொல்றாரு. இதை கேட்ட உடனே ஆயனர் கேட்காரு, அப்ப நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு. உடனே நாகநந்தி சொல்றாரு, கெடில நதிக்கரையில ஒரு அமைதியான இடம் இருக்கு, அங்க சிற்ப வேலைகளையும் நடத்த முடியும், நம்ம வேணா அங்க போவோமா அப்படின்னு நாகநந்தி கேட்க ஆயனருக்கு புத்த பிக்ஷு மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. சரி சுவாமி, இந்த பேச்சை இப்படி விடுங்க, நம்ம போற வரைக்கும் போவோம், அதுக்கப்புறம் என்ன செய்யன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஆயனர் சொல்லியிருந்தாரு. இப்ப தங்களுக்கு எதிரே வரக்கூடிய படை பாண்டிய சைனியம் தானோ அப்படின்னு ஆயனரும் சிவகாமியும் பயப்படுறாங்க. ஆனா ரிஷப கொடியை பார்த்த உடனே அது பல்லவ படைதான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருது. வாதாபி அழிக, தலைக்காடு வாழ்க, புலிகேசிக்கு நாசம், துர்விநீதனுக்கு துர்மரணம், காஞ்சி வாழ்க, மகேந்திர பல்லவர் வாழ்க, மாமல்லரின் வீரத்தோள் வெல்க அப்படின்னு பயங்கர சத்தமா இருக்கு. இதை கேட்க கேட்க சிவகாமிக்கு ஒரே சந்தோஷம். ஆகா, மாமல்லரை வாழ்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி, ஆயனரே போலாமா, இன்னும் அசோகாபுரம் ஒரு நாழிகை தூரம் தான் இருக்கு அப்படின்னு நாகநந்தியோட குரல் கேட்ட உடனே ஆ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சிவகாமி நீ போய் வண்டியில ஏறிக்கோமா, அத்தையவும் ஏற சொல்லு அப்படின்னு ஆயனர் சொல்றாரு. அந்த நேரத்துல சிவகாமி வந்து கேட்கிறா அப்பாட்ட, அப்பா இந்த படை வீரர்கள் எங்க போறாங்க அப்படின்னு. எனக்கு தெரியலையேம்மா, பார்த்தா யுத்தத்துக்கு போற மாதிரி தான் தோணுது அப்படின்னு ஆயனர் சொல்றாரு. அம்மா சிவகாமி, இந்த வீரர்கள் செய்யக்கூடிய யுத்த கோஷங்களை கேட்கும்போது எனக்கு கூட கல்லூலியை கீழே போட்டுட்டு கத்தியை எடுத்துக்கிட்டு சண்டைக்கு போகணும் போல தோணுதுமா அப்படின்னு சொல்லுதாரு. இதை கேட்ட உடனே ஆயனர் கேட்காரு, இவ்வளவு நேரம் அகிம்சா மூர்த்தியான புத்த பகவான் கிட்ட அபார பக்தியை தெரிவிச்சுக்கிட்டு நீங்க கத்தியை எடுக்கணும்னு சொல்லுதீங்களே ஆயனரே அப்படின்னு கேட்கிறாரு. அதே நேரம் சாலையில ஒரு குதிரை வரக்கூடிய சத்தம் டக் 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 அப்படின்னு கேக்குது. அந்த குதிரையில வர்றது யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிடணுங்கிற ஆர்வம் இவங்க எல்லார்கிட்டையும் இருக்கு. அந்த குதிரையில வர்றது இன்னார்தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஆயனருக்கும் சிவகாமிக்கும் உண்டான வியப்புக்கு அளவே இல்லை. ஏன்னா குதிரை மேல இருந்தவன் அவங்களுடைய அரண்ய வீட்டுல பரஞ்சோதி வந்த அன்னைக்கு அவங்க கிட்ட சொல்லாமலே போன ஆயனருடைய சீடன் குண்டோதரன் தான். குருவே, நான் என்ன தப்பு செஞ்சேன், ஏன் என்னைய இப்படி அனாதையா கைவிட்டுட்டு ஓடி வந்துட்டீங்க, என்கிட்ட சொல்ல கூட இல்லையே, என்கிட்ட சொல்லாமலே புறப்பட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி குண்டோதரன் பெருசா புலம்புறான். யார் இந்த குண்டோதரன்?